எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழக மின் வாரியத்துல ஓய்வு பெற்ற பொறியாளர்களுக்கு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிக எண்ணிக்கையில் காலி பணியிடங்கள் உள்ளதால் 110 கிலோ வோல்ட் துணை மின் நிலையங்களில் ஓய்வு பெற்ற பொறியாளர்களை நியமித்துக் கொள்ளுமாறு மாவட்ட மேற்பார்வை பொறியாளர்களுக்கு மின் வாரியம் பார்த்தீங்கன்னா அனுமதி வழங்கியுள்ளது. அதுக்கான டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோலாம் பார்க்க போறோம். தமிழக மின் வாரியம் மின் நிலையங்களில் உற்பத்தியாகும் மின்சாரத்தை 400 கிலோ வோல்ட் 230, 110, 33, 11 கிலோ வோல்ட் திறன் உடைய துணை மின் நிலையங்களுக்கு எடுத்து வந்து உயர் அழுத்தத்தை குறைத்து விநியோகம் செய்கிறது. துணை மின் நிலையங்களில் ஷிப்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து பணியில் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா 110 கிலோ வோல்ட் திறனில் பார்த்தீங்கன்னா 900 துணை மின் நிலையங்கள் உள்ளதாகவும் அவற்றில் பார்த்தீங்கன்னா 50% மேல் பார்த்தீங்கன்னா கழிடங்கள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஊழியர்கள் பொறியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக பணி சுமை ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால பார்த்தீங்கன்னா உதவி செயற்பொறியாளர், உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர் முதல் நிலை, இளநிலை பொறியாளர் இரண்டாம் நிலை ஆகிய பதவிகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களை பார்த்தீங்கன்னா 110 கிலோ வோல்ட் துணை மின் நிலையங்களில் ஒப்பந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நியமித்துக் கொள்ளுமாறு மாவட்ட மேற்பார்வை பொறியாளர்களை மின் வாரியம் வந்து அறிவுறுத்தி உள்ளது. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் என மாதம் பார்த்தீங்கன்னா 30 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா 22,500 ரூபாய் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.